ஸோ இதுதான் வந்து இதில் குச்சி நடக்கூட முறைகள். குச்சியில் நிறைய பேர் வந்து டவுட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ எந்த மாதிரிலாம் வராங்கன்னு. குறைஞ்சது வந்து ஒரு 10 அடி வரைக்கும் குச்சி எடுத்து உள்ளே ஒரு 6 அடி வரைக்கும் இது பண்ணிக்கிறாங்க. ஸோ 6 அடி வரைக்கும் உள்ளே நல்லா இது பண்ணி ஒரு செடிக்கு இன்னொரு செடிக்கு நடுவில் குறைஞ்சது ஒரு 6 அடி டு 7 அடி கேப்பு. ஸோ இந்த குச்சிக்கும் அந்த குச்சிக்கும் நடுவில் இடைவெளி பார்த்திங்க அப்படின்னா ஒரு 6 அடி டு 7 அடி, ரெண்டு குச்சி அப்படியே எப்படி மேலே அப்படியே டோய்க்கு மாதிரி கட்டிக்கிறாங்க. இதுக்கு மேலே ஸ்டேக்கிங் மெட்டீரியல் ஆட்டோமேட்டிக்காக ஏற்றுவாங்க. ஸோ இந்த லைன் முடிகிற இடத்துல பார்த்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்து ட்ரிப் பைப் வந்துடும். ஸோ காற்றுல சாயாமல் இருக்கிறதுக்காக இங்கே இந்த பக்கம் இதே மாதிரி செட் பண்ணி வச்சுட்டு சேம் சைடில் அப்படியே ரைட் சைடில் இதே மாதிரி செட் பண்ணி வச்சுருவாங்க. அடுத்த நடுவில் போகும்பொழுது ப்ராப்பராக அந்த மாதிரி இருக்கும். ஸோ இதான் அதுக்குள்ள உள்ள வித்தியாசங்கள். எங்கே பார்த்தாலும் இது அவரைக்காய் மாதிரி பயிர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டேக் அடிக்கிறது, குச்சி வைக்கிறது அப்படிங்கிறது டியூயல் லைன் போடுவாங்க. இந்த பக்கம் ஒரு லைனு, உள்ளே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு லைன் இருக்கும், ரைட் சைடு லெஃப்ட் சைடு. அந்த பக்கம் நடுவில் குச்சி அடித்து ரைட் லெஃப்ட் ரெண்டு பக்கமுமே போடுவாங்க. ஸோ நடுவில் ஒரு பிளான்ட்டை வச்சு ரைட் லெஃப்ட் ரெண்டு சைட்லுமே அப்படி ட்ரைன் ரைட் லெஃப்ட்டில் அடித்து மேலேயும் ட்ரைன் இருக்கும், கீழே ட்ரைன் இருக்கும். ஸோ ரைட் லெஃப்ட்டில் வச்சு அடிக்கும் பொழுது சரி ஒரு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் கம்ப்ளீட்டாக வந்து இங்கே பாருங்கள் மேலே வரைக்கும் வந்து கம்ப்ளீட்டாக வந்து புஷ் மாதிரி உருவாயிடும். ஸோ கொடி வைக்க பயிர்களில் நீங்கள் பந்தை கட்ட வேணாம், ஸோ பந்தல் போட்டு பண்ண வேணாம், ஓரளவுக்கு ஹைட்டு கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு கிராப்பாகவே சூஸ் பண்ணுறோம். இப்போ நான் வாங்கியிருக்கிறத வந்து ரொம்ப ஹைட்டு கம்மியாகவே இருக்குது, அது வந்து ரொம்ப லாங்காக கொடி ஓடாத ப்ரோ, ஆனால் ஒரு 6 அடி 7 அடி தான் கொடி ஓடுன்னு நினச்சிங்கன்னா பந்தல் போடாமல் இந்த மாதிரி சைடில் வந்து குச்சிகளை வி ஷேப்பில் ரெண்டுத்துக்கு ஒன்று இந்த மாதிரி ஜாயின் பண்ண மாதிரி ரெண்டு ஷேப்பில் ஜாயின் பண்ணி விட்டுட்டு ரைட் லெஃப்ட்டில் இந்த மாதிரி ட்ரைன் அடிச்சு போடலாம். ஸோ இந்த முறைகள் அப்படிங்கிறது பந்தல் செலவு ஓரளவுக்கு நமக்கு குறைக்கும். இந்த அவரைக்காய் மாதிரி ப்ளஸ் வந்து கொடி அவரை, பட்டாவரை இந்த மாதிரி பயிர்களுக்கு பெருசாக பந்தளவுக்கு போகாமல் ஓரளவுக்கு குட்டித்தன்மையாகவே ஒரு 10 அடி 12 அடிக்குள்ளேயே வளர்ந்துடும் அப்படின்னு வச்சிங்கன்னா இந்த மாதிரி குட்டித்தன்மையாக இருக்கக்கூடிய பயிர்களுக்கு இது தாராளமாக சூஸ் பண்ணலாம். சேம் இப்போ இந்த கிராப் வந்து பீன்ஸ் இந்த கிராப்பில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இந்த ஒரு அடிக்கு ஒரு கம்புக்கு இன்னொரு கம்புக்கு நடுவில் இதே மாதிரி இந்த மாதிரி ஒரு மேலே ட்ரெயின் இருக்குல்ல, இதை போட்டுட்டு அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா கீழே இதே மாதிரி ஒரு ட்ரெயின் கட்டியிருப்பாங்க. இந்த இது கீழே ஒன்று இது நேராக கட்டி விட்டுட்டு மேலே ஒன்று கட்டி விட்டுட்டு ரெண்டுத்துக்கு நடுவில் இந்த நூல் அழகாக அப்படியே சுற்றி ஒன்றோட ஒன்று ஒன்றோட ஒன்று பெர்பெண்டிகுலராக சுற்றி ஆட்டோமேட்டிக்காக இப்படி தான் வந்து ஸ்டேக்கிங் மெட்டீரியலை மெயின்டைன் பண்ணுறாங்க. நிறைய பேர் பார்த்தோம்னா அந்த மேற்கத்திய மாவட்டங்களில் ப்ளஸ் மத்திய மாவட்டங்களில் டவுன் சவுத்தில் வந்து இந்த பிரச்சனை நிறைய பேத்துக்கு இருக்குது. எப்படி பண்ணுறாங்க? இப்போ இந்த வீடியோ எடுக்கிறது அப்படிங்கிறது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சூளகிரி சைடில் எடுத்துகிட்டு இருக்க அந்த வீடியோ.
ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக இந்த மாதிரி தான். இதே மாதிரி தான் டொமேட்டோக்கும் இதுதான். இவங்க இங்கே வந்து பீன்ஸ் நம்ம முன்னாடி காட்டினதுலையும் எப்படி போடுறது அப்படின்னு இல்லை, இதே மாதிரி தான். ஸோ இதே அவங்க என்ன பண்ணுறாங்க, இதுக்கு மேலேயும் எல்இடிக்கு மேலே இப்படி குறுக்கு குறுக்கையும் பாருங்கள், ஒவ்வொன்றுக்கு நடுவுலையுமே குறுக்கையும் இது அடிக்கிறாங்க, ஸ்டாக் அடிக்கிறாங்க. இது ஒன்று விட்டு ஒன்று. இதை வந்து அப்படியே பந்தலாக வர்ற மாதிரி இருந்தால் அப்படியே பந்தலாகவும் மேலே அப்படியே ஏற்றிட்டு இருப்பாங்க. இது அந்த மாதிரி டைப்பு. ஸ்டேக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா வந்து மற்ற கிராப்புக்கும் இந்த கிராப்புக்கும் ட்வைன் வச்சு அடிக்கிறது அப்படிங்கிறது நிறைய வித்தியாசப்படும். ஸோ இதை பொறுத்த ஆப்ரேஷன்ஸ் மாறுபடும். ஸோ நிறைய விவசாயிகள் இப்படி தான் பண்ணுறாங்க. ஸோ இதை வந்து ஃபீல்ட் லெவலில் எடுத்து காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ.